கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியான கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியின் 13வது பதிப்பில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதற்கான மெடல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரத்துடன் நடைபெறும் வாக்கரு கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டி ஆண்டுதோறும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ஆண்டிற்கான வாக்கரு கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டி வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில், இதற்கான மெடல் மற்றும் ஆடை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கோவை புரூக்ஃபீல்டு வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இதனை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வாக்கரு இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் நிர்வாகத்தின் நிர்வாக இயக்குநர் வி நௌஷத் கூறியதாவது: கோயம்புத்தூர் மாரத்தானின் 13வது பதிப்பிற்காக கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளையுடன் மீண்டும் ஒருமுறை கூட்டு சேருவதில் வாக்கரு பெருமை கொள்கிறது எனவும், இந்த ஆண்டு பிரமிக்க வைக்கும் வகையில் 25,000 பேர் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை பரப்புவதில் கோயம்புத்தூர் மக்களின் ஒற்றுமை மற்றும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிற வகையில் இந்த மாரத்தான் நடைபெறும் என தெரிவித்தார். தொடர்ந்து CCF managing trustee doctor Balaji கூறியதாவது: கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளையின் 13வது மாரத்தான் போட்டி வரும் டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. நான்கு பிரிவுகளாக நடைபெறும் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்பாளர்களுக்காக உதவி நிலையங்கள், தண்ணீர் பந்தல்கள், பாதை வரைபடங்கள், வழிகாட்டும் தன்னார்வலர்கள், மருத்துவ உதவி மற்றும் ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பந்தயத்தை நிறைவு செய்பவர்களுக்கு சிற்றுண்டி வசதிகள் வழங்கப்படும். மேலும் பந்தய முடிவுகள் மற்றும் தனிப்பட்ட நேரங்கள் டைமிங் சிப்ஸ் மூலம் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படும். மொத்த பரிசு தொகையான ரூபாய் 3.85 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியின் பொழுது மாரத்தான் ஓட்ட பந்தயத்தின் இயக்குனர் ரமேஷ் பொன்னுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார் சொன்ன மாதிரி 13வது வருஷம் நம்ம கோயம்புத்தூர் மேரத்தான். இந்த தடவை 25,000 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் வந்து outside of Coimbatore, out station people, 16% பக்கம் அவுட் ஸ்டேஷன் பீப்புளுங்க. இந்த வருஷம் நம்ம எப்பயும் போல் வந்து மூணு ஈவெண்ட்டுங்க. ஒரு ஹாஃப் மேரத்தான், அதாவது 21.1 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், அப்புறம் 5 கிலோமீட்டர், மூணு டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்குது. காலையில் 5 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து அது வந்து ஹாஃப் மேரத்தான். 10 கிலோமீட்டர் ஈவெண்ட் வந்து 6:30 மணிக்கு ஆரம்பிக்கும். 5 கிலோமீட்டர் ஈவெண்ட் வந்து 7:15 மணிக்கு ஆரம்பிக்கும். இந்த வருஷம் ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் எப்படி வந்து நம்ம இந்த ஆர்கனைசிங்கில் வந்துட்டு minimum inconvenience to participants, public எல்லாம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் பண்ண மாதிரியே இந்த வருஷமும் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலமாக நம்ம டிஎன்எஸ்டிசி பஸ்ஸஸ் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக நிறைய ரூட்ஸில் வந்துட்டு இப்போ ஃப்ரீ பஸ்ஸஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து அவங்க செஸ்ட் நம்பர் காமிச்சாங்கன்னா அது வந்து free buses to the starting பாயிண்ட்டுக்கு வருவாங்க.
அவங்க ஈவெண்ட் முடிஞ்சோடனே திரும்பி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கும் it's a free service அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து ரெட் டாக்ஸி மூலமாக வந்து டைஅப் பண்ணி முதல் 100 ரூபாய் வந்து ஃப்ரீ. ஸோ 150 ரூபாய் கட்டணம் வருது அப்படின்னா 50 ரூபா தான் அவங்களுக்கு சார்ஜ் ஆகும். வர்றதுக்கும் சரி போகிறதுக்கும் சரி டோட்டலாக ஒரு 200 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வரும் அவங்களுக்கு. ஸோ இந்த டைஅப்பும் ஒன்று பண்ணியிருக்கோம். இதெல்லாம் என்னன்னா வந்து மேக்ஸிமம் அந்த நம்ம ஈவெண்ட் நடக்கிற இடத்துல வந்துட்டு டிராஃபிக் எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ அது நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்கோம். ஆல்தோ அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால வந்து டிராஃபிக் கம்மியாக இருந்தாலும் இவ்வளோ பேர் வரும்போது கண்டிப்பாக அது ஒரு இன்கன்வீனியன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து இந்த தடவை பார்க்கிங் வந்துட்டு நம்ம சத்தியமங்கலம் ரோடு ஃப்ளைஓவர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு போத் சைட்ஸ் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு அது 1.8 கிலோமீட்டர்ஸ் இங்கே ஒரு பக்கம். ஸோ அதில் ஃபுல்லாக வந்து கார்ஸை நிறுத்திக்கலாம். 2000 காருக்கு மேலே அங்கே நிறுத்தலாம். இப்போ ஒருத்தர் அங்கே நிறுத்திட்டு 1 கிலோமீட்டர் நடந்து வரணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒரு 25 வெஹிக்கிள்ஸ் அங்கே வந்து சர்க்கியூட்டில் போயிட்டே இருக்கும். நீங்கள் 1 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் அந்த ஃப்ரீ ஷட்டில் சர்வீஸ் இருக்குது, அதில் ஏறிட்டா அவங்க வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அதே மாதிரி ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அதே ஷட்டில் சர்வீஸில் அவங்க போய் அவங்க காருக்கு போயிடலாம். ஸோ எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ ஒரு 1 or 2 minutes தான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம சிட்டிக்கு ஒரு நல்ல ஒரு காசுக்காக இந்த ஈவெண்ட்டை நாங்கள் கண்டினியூ பண்ணி நடத்திட்டு இருக்கோம். ஸோ எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. மக்கள் வந்து பெரிய கூட்டமாக வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலைனாலும் பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் சியர் பண்ணி என்கரேஜ் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். சனிக்கிழமை வந்து எக்ஸ்போ இருக்குங்க கொடிசியால. ஞாயிற்றுக்கிழமை தான் ஈவெண்ட்டு. அப்போ வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட செஸ்ட் நம்பர் வந்து கலெக்ட் பண்ணி போவாங்க. அந்த எக்ஸ்போல நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. இந்த வருஷம் வந்து நம்ம district collectorate, Coimbatore police, Coimbatore corporation எல்லாமே அவங்களோட வேரியஸ் இனிஷியேட்டிவ்ஸ் அவங்க பண்றாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டால்ஸ் எல்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இந்த தடவை போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் கொடிசியாவுக்கும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். Saturday 9 o'clock to 5 o'clock. Thank you.
Thank you.